தமிழ்நாட்டில் உள்ள தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். என்ன செய்யணும்னா, கிராமத்துலலாம் என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைகளுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே சாணியை கரைச்சி வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க. இப்போ அந்த முறையவே ஒருத்தரும் செய்ய மாட்றாங்க. இப்போ என்னென்னா, சாணி பவுட்ரு வாங்குறாங்க. நம்ம மாட்டுச் சாணத்தை தெளித்து வீட்டுக்கு முன்னாடி தெளித்தோம்னா அது ஒரு கிருமி நாசினி. அது வந்து வீட்டுக்கு கெட்ட இதை எதுவும் வராது, வண்டு புழுக்கள் இந்த கெட்ட கெட்ட இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சாயந்தரம் ஆயிடுச்சுனாலும் மஞ்சள் தண்ணியை தெளித்து கோலம் போடுறாங்க. ஆனால் பெரும்பாலும் இப்போ உள்ள இருக்கிறவங்க பெரும்பாலும் தண்ணி மட்டும் தான் தெளிக்கிறாங்க. அந்த சாணியை கரைச்சி தெளிக்கவே மாட்றாங்க. அன்பான உறவுகளே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க உறவுகளே, மறந்து விடாதீர்கள். காலையில் எந்திரிச்சா சாணி தெளித்து வாசல் தெளிக்கணும்னு சொல்லுங்கள். சொன்னால் தான் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். அதே போல் உங்கள் வீட்டில் ஒரு மாடு இருந்துச்சுன்னா பாலை க கறந்து ஊற்றாம உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு தேவையான மோரை கடைஞ்சி கொடுங்க. அதுலேருந்து வெண்ணெய் எடுங்க, நெய்யை உருக்கி கொடுங்க. இந்த மாதிரி மோர், தயிர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கொடுத்து வளங்க. எனவே இனிமேல் போகிற காலத்தில் நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கோம், எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னா, இங்கே எதுவாக இருந்தாலுமே ஏற்றுமதி செய்து இறக்குறாங்க. கெமிக்கலை போட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு பாடம் பண்ணி தான் கொடுக்குறாங்க. எங்களுக்கு எதுவுமே நம்ம ஊரில் இப்போ பால் கறக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பால் கறந்து ஒரு அரை மணி நேரத்தில் வாங்கிடுவோம். இங்கே அப்படி கிடையாது. அந்த பாலை கறந்து அதை பாடம் பண்ணி ஒரு வாரம் பத்து நாளுக்கு அதில் ஒரு கெமிக்கலை ஊற்றி அதை ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி இத்தனை நாள் டேட்டுன்னு போட்டு வச்சுருவாங்க. நெய்யும் அப்படித்தான், பாலும் அப்படித்தான், மோரும் அப்படித்தான். எல்லாமே கெமிக்கல் போட்டு தான் கொடுக்குறாங்க. எதுவுமே நம்ம ஊரில் தயாரிக்கிற மாதிரி நேரடியாக கிடைக்கிறதில்ல. இங்கே உள்ள மோரை குடித்து பார்த்தோம்னா நம்ம ஊரில் மோருக்கும் இங்கே உள்ள மோருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ஊரில் நெய் உருக்குறாங்க பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு நெய், அந்த நெய்க்கும் வெளிநாட்டில் இருக்கிற நெய்க்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. ஆகையினால் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுடைய பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளரணும்டா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளங்க. அந்த நாட்டு மாடில் கண்டுக்கு போக கொஞ்சம் கறந்துக்கிட்டு உங்கள் தேவைக்கு பயன்படுத்துங்க உறவுகளே. ஆ பிள்ளைகளுக்கு பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாமே கொடுங்க, உடம்புக்கு நல்லது. ஏன்னா எங்கள் வீட்டில் முன்னாடிலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மோர் காலையில் கடைஞ்சி கொடுக்கும் எங்கள் அப்பத்தா. அப்போ எனக்கு குடிக்கிறதுக்கு பிடிக்காது, புளிச்சு கிடக்கு அப்படின்னு சொல்லி குடிக்க மாட்டோம். ஆனால் அந்த மோரோட அருமை இப்போ தான் தெரியுது. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இனிமேல் வர்ற தலைமுறைகளுக்கு த மறக்காமல் அந்த பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்க. மோர் தயிரெல்லாம் ஊட் சாப்பிட சொல்லுங்கள். இந்த இனி வெயில் டைம், வெயில் டயத்தில் மோர் குடிக்கலாம், கம்மங்கூழ் குடிக்கலாம், கேப்பக்கூழ் குடிக்கலாம். வெயில் டயத்தில் இதை குடிங்க. அதே போல் பெண் பிள்ளைகள் இளநீரை குடிங்க.
வெயில் டயத்தில் இளநீர் குடிங்க, நல்லது உடம்புக்கு. உறவுகளே, நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு பெரியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க உறவுகளே. வீட்டுக்கு ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதன்படி நடங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்வு வாழ்க்கை உயரும், வாழ்வு சிறப்பாக இருக்கும் உறவுகளே. நன்றி.